ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி சிம்பிளாக பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அது கழுவி குக்கரில் போட்டுடலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி போட்டுடலாம். அதில் பருப்பு நல்லா வேகட்டும். உங்கள் வீட்டு தண்ணியில் எவ்வளோ, எங்கள் வீட்டில் உப்பு தண்ணி இருக்கிறதுனால சீக்கிரமாக வேகாது. ஒவ்வொரு தண்ணியிலும் நல்லா வெந்துடும் பருப்பு. அதுக்கேற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. பருப்பில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் சீரகமும் வெந்தயமும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்போம். அது ஒரு 1/4 ஸ்பூன் போடலாம். அதில் அந்த பவுட்ரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எப்போவுமே நாங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுப்போம். சீரகமும் வெந்தயமும் போட்டு அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். குக்கர் மூடி போடாமல் கொஞ்ச நேரம் எப்படி வேக வச்சுருங்க. அந்த தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு வைக்கிற வரைக்கும். பாருங்கள், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி, பூண்டு ஒரு கட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 10 பல் 20 பல் இருக்கும் பூண்டு. ஒரு 20 பல் வர மாதிரி பூண்டு போட்டுக்கோங்க. அதில் இது எல்லாமே நல்லா சேர்ந்து வேகட்டும். ஒரு விசில் போட்டுடலாம். இப்போ விசில் போட்டு விட்டுருங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் 8 விசில் விடுவோம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பை சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி போட்டு குக்கரெல்லாம் சைடெல்லாம் ஒட்டியிருக்கும் இல்லையா, அதெல்லாம் இது பண்ணி தண்ணி போட்டு வேறு குண்டெல்லாம் மாற்றிருக்கேன் பருப்பை. இப்போ அடுப்பு மேலே குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடானவுடனே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம் குக்கரில். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா செவந்து வரட்டும். இப்போது கடைஞ்சி வச்ச பருப்பு எடுத்து அதில் போட்டுக்கிறேன்.
இப்போ இதில் என்ன மசாலா காயெல்லாம் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதில் காய் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க, மீடியம் சைஸில் இருக்கும் வெங்காயம். அப்புறம் வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு கத்திரிக்காய் கட் பண்ணி போடுறேன்னா, ஃபஸ்ட்லேயே நீங்கள் வெண்டைக்காயை போடாதீங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா லாஸ்ட்டில் வெண்டைக்காயை போடுங்க. புளி தண்ணியும் போடணும். புளி தண்ணி, இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இல்லை மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் நீங்கள் வெண்டைக்காயை போடுங்க. ஏன்னா வெண்டைக்காயை போட்டோன்னா நம்ம ஃபஸ்ட்டுலேயே கலந்து விட முடியாது, அது ஜவ்வு மாதிரி இருக்கிறதுனால அந்த ஜவ்வு வந்துடும் வெளியே. லாஸ்ட்டில் தான் போடணும் வெண்டைக்காய். இப்போ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா வெண்டைக்காயை போடலாம். வெண்டைக்காயும் போட்டு அப்புறமா அடுப்பு ஆன் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதெல்லாமே சேர்த்துட்டு அப்புறமா லாஸ்ட்டில் வெண்டைக்காயை போட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்ருங்க.
இது ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பருப்பு குழம்பு. இப்போது 2 விசில் விட்டுருங்க. இப்போது எல்லாமே கலந்து விட்டுட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு வெண்டைக்காய் கூட உடையில பாருங்கள். இந்த குழம்பு ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.